ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கேவுடைய முன்னாள் அமைச்சர், இந்த தாட்டி சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆகாத திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annamalai ஒரு அரசியல் வியாபாரி, அரசியல்வாதியோடு வாதிடலாம், அரசியல் வியாதி உள்ள வியாபாரியிடம் எப்படி விவாதிப்பது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் ஒரு பக்குவப்படாத அரசியல்வாதி, நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் உள்ளன, அதை பற்றியெல்லாம் பேசாமல் எங்களை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் அவருடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து என்னைக்குமே உண்மையை மட்டும் தான் பேசுவார். முக்கியமாக திமுகவும் சரி அதிமுகவும் சரி, இரண்டு கட்சிகளில் உள்ள அமைச்சர்களும் சரி எம்எல்ஏக்களும் சரி, ஒவ்வொரு நிர்வாகிகளும் உத்தமர்கள் கிடையாது. எவ்வளோ எவ்வளோ சொத்து வச்சிருக்காங்க, எத்தனை கோடி சேர்த்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ட்ரீட் பண்ணுற விதம் தான் கரெக்டான ஒரு ரூட்டு. கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜகவுடைய ஆட்சி annamalai அவர்கள் தலைமையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நடந்தேறும். இதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அநேகமாக அதிமுகவுடைய இந்த ஊழல் FILES வந்து இந்த வருடத்தில் வெளியாவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. அதிமுக முக்கிய அமைச்சர்கள் வேலுமணி, ஜெயக்குமார் மற்றும் வேற யார் யார் அமைச்சர்கள் தங்கமணி போன்ற பல அமைச்சர்களுடைய லிஸ்ட்டுகள் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நியூஸும் தற்போது வந்திருக்கு. அதனாலேயே அதிமுக அமைச்சர்கள் பதறுகிறார்கள். annamalai அவர்கள் திமுகவை எந்த அளவுக்கு அடிக்கிறாரோ அதே மாதிரி அதிமுகவையும் தற்போது அடிக்க ஆரம்பிச்சு விட்டாரு. வரும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகளை ஓட விட்டு நம்ம தலைவர் annamalai அவர்கள் தலைமையில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சி அமையப் போவதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மக்களாகிய நீங்கள் தான் படித்த இளைஞர் நம்ம annamalai அவர்களை அரியணையில் ஏற்ற வேண்டும். அப்போதுதான் தமிழகத்தில் இந்த ஊழல் பெருச்சாளிகளுடைய ஆட்டம் முடிவுக்கு வரும். அனைவரும் சிறைக்கு செல்ல ஒரு தலைவன் வேணும் அப்படின்னா நம்ம annamalai அவர்களால் மட்டும்தான் இங்கே உள்ள ஊழல்வாதிகளை சிறைக்கு செல்ல வைக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கதற ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பாக இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கதற ஆரம்பிப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.